ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் கீழ் பழங்கற்கால பண்பாடு. கற்காலத்தின் தொடக்கத்தை சேர்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் இந்திய துணைக்கண்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து கிடைச்சிருக்கான். பழங்கற்காலத்தை சேர்ந்த கருவிகள் முதன் முதல்ல சென்னை அருகே உள்ள பல்லாவரத்தில் ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட் என்பவரால் 1863இல் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சென்னை அருகே உள்ள பல்லாவரத்தில் ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட் என்பவரால் 1863இல் கண்டெடுத்திருக்காங்க. கற்காலத்தின் தொடக்கத்தை சேர்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் இந்திய துணைக்கண்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் கிடைச்சிருக்காம். பன்முகம் கொண்ட கோள வடிவம் கொண்ட பொருட்கள், கோடரிகள், வெட்டுக்கத்திகள், செதுக்கும் கருவிகள் இதெல்லாமே தொடக்க கால அச்சூலியன் மரபில் அடங்கும். அச்சூலிய கருவிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ள சில இடங்கள் என்னலான்னா, சென்னைக்கு அருகில் அதிரம்பாக்கம், பல்லாவரம், குடியம், கர்நாடகாவின் ஹன்ஸ்கி சமவெளியில் உள்ள இசம்பூர், மத்திய பிரதேசத்தில் உள்ள பிம்பேட்கா. பிம்பேட்கா மத்திய பிரதேசம்னு நமக்கு தெரியும். ஹன்ஸ்கி சமவெளி எங்கே இருக்குன்னா கர்நாடகா. அப்போ அச்சூலிய கருவிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ள சில இடங்கள் எதெல்லாம்னா, சென்னைக்கு அருகில் அதிரம்பாக்கம், பல்லாவரம், குடியம், கர்நாடகாவின் ஹன்ஸ்கி சமவெளியில் உள்ள இசம்பூர், மத்திய பிரதேசத்தில் உள்ள பிம்பேட்கா. அச்சூலியன் மரபும் சோகனியன் மரபும். பழங்கற்கால மக்களின் தொடக்க கால பண்பாடு அவர்கள் பயன்படுத்திய கற்கருவிகளின் அடிப்படையில் இரு மரபுகளாக பிரிக்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு ஒன் அச்சூலியன் மரபு, ரெண்டாவது சோகனியன் மரபு. கைக்கோடரி வகை கருவிகளை கொண்ட மரபு அச்சூலியன் என்றும், கூழாங்கல்லை செதுக்கி உருவாக்கப்படும் கருவிகளை கொண்ட மரபு சோகனியன் என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ பழங்கற்கால மக்களின் தொடக்க கால பண்பாடு அவர்கள் பயன்படுத்திய கற்கருவிகளின் அடிப்படையில் இரு மரபுகளாக பிரிக்கப்படுகிறது. அச்சூலியன் மரபு, சோகனியன் மரபு. கைக்கோடரி வகை கருவிகளை கொண்ட மரபு அச்சூலியன் மரபு, கூழாங்கல்லை செதுக்கி உருவாக்கப்படும் கருவிகளை கொண்ட மரபு சோகனியன் மரபு. அச்சூலியன் மரபு கோடரிகளையும் வெட்டுக்கத்திகளையும் கொண்டது. சோகனிய மரபு துண்டாக்கும் கருவிகளையும் அதை சார்ந்த வேலைகளுக்கான கருவிகளையும் மட்டுமே கொண்டது. இன்றைய பாகிஸ்தானில் உள்ள சோகன் ஆற்றின் வடிநீர் பகுதியில் நிலவிய மரபு என்பதால் இது சோகனிய மரபு எனப்படும். அப்போ சோகன் ஆறு எங்கே இருக்குன்னா பாகிஸ்தான். பொறுத்துகளை வரலாம். சோகன் ஆறு பாகிஸ்தான்.
தற்கால மனிதனுக்கு நெருக்கமான தோற்றத்தை கொண்டிருந்த மனித மூதாதையர் ஹோமினின் என்று அழைக்கப்படுகிறார்கள். தற்கால மனிதனுக்கு நெருக்கமான தோற்றத்தை கொண்டிருந்த மனித மூதாதையர் ஹோமினின் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் நன்கு அறியப்பட்ட ஹோமினின் புதைப்படிவம் மத்திய பிரதேசத்தில் உள்ள ஹேசங்காபாத் அருகேயுள்ள ஹத்னோராவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு மண்டையோட்டின் மேல் பகுதி. இதை நர்மதை மனிதன் என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். மனித மூதாதையரின் புதைப்படிவங்கள் என்ற வகையில் தற்போது இந்தியாவில் இருக்கிற ஒரே புதைப்படிவம் ஹோமினின் புதைப்படிவம் மட்டுமே. கற்காலத்தில் மக்கள் வாழ்ந்த பழமை சூழலை நாம் புரிந்து கொள்ள விலங்குகளின் புதைப்படிவங்கள் பயன்படுகின்றன. நர்மதை சமவெளியில் மிக பெரிய தந்தங்களையுடைய வரலாற்றுக்கு முந்தைய காலகட்ட யானை எலிபஸ் நமடிகஸ், வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்த மற்றொரு மிகப்பெரிய யானை வகையான ஸ்டெகோடோன் கணேசா, காட்டுப்பூனை வகையான போஸ் நமடிகஸ், குதிரை வடிவம் கொண்ட குதிரையான எக்கஸ் நமடிகஸ் புதைப்படிவங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அப்போ மிகப்பெரிய யானை வகை ஸ்டெகோடோன் கணேசா, காட்டுப்பூனை வகையான போஸ் நமடிகஸ், குதிரை வடிவம் கொண்ட குதிரையான எக்கஸ் நமடிகஸ், இதெல்லாம் புதைப்படிவங்களாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எக்கஸ் அப்படிங்கிறது எதை குறிக்கினா குதிரை, கழுதை, வரி குதிரை ஆகிய விலங்குகளை உள்ளடக்கிய பேரினம் தான் எக்கஸ்.
11th ஹிஸ்ட்ரியில் உள்ள line by line one words மட்டும் நான் கலெக்ட் பண்ணி கொடுக்குறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.